ஐயோ அம்மா
ஏய்,
அப்பா
அடிக்கவே இல்லை, அழுகிறாய். ஐயோ, ஐயோ, ஐயோ.
ஐயோ அப்பா, இந்த குடிகார மனுஷனுக்கு என்ன கொடுத்துட்டு நீ எங்கப்பா போன?
ஆ, ஆ. ஏய், குடியாரனை பத்தி தப்பா பேசாத.
யோ, குடிகாரனை பத்தி தப்பா பேச மாட்டாங்க, என்ன நல்லதாவே பேசுவாங்களாயா?
ஆ, பார், படிச்சவனுக்கு கூட மரியாதை கிடையாது, குடிச்சவனுக்கு மரியாதை படிச்சவனுக்கு இல்லை, தெரியுமா?
என்னது, படிச்சவனுக்கு மரியாதை இல்ல, குடிச்சவனுக்கு மரியாதை இருக்கா?
ஆமா,
எங்க அதை கொஞ்சம் எடுத்து சொல்லு பாப்போம்.
அதுவே தெரியாது உனக்கு. என்ன பண்ணுவான்?
என்ன பண்ணுவான்?
கொலா சூட்டு போட்டுருப்பேன்.
கொலா சுட்டா?
ஆ ஆ, கொலா சூட்டு, கொலா சூட்டு போட்டு.
யோ, கொலா சுட்டுனா என்னதியா? யோ, ஓ, பேண்ட் ஷர்ட்டா?
ஏய், நான் போட்டுக்கிறதே பேண்ட்டு, படிச்ச போற கொலா சூட்.
ஆ, யோ, ரெண்டுமே ஒண்ணுதாயா, நீ ஏன் மாத்தி மாத்தி பேசுற?
அப்படியா? அப்புறம் என்ன பண்ண தெரியுமா?
சொல்லு.
பீலு வச்சிருப்பா, பீலு பீலு பீலு
என்னது? ஓ, யோ, அது பேர் ஃபைல்யா, ஃபைல்.
பையனா இப்ப மாத்திட்டாங்களா?
ஆமா. ஆ,
அப்புறம் என்ன பண்ண தெரியுமா? அதுக்கு பையிலுக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா?
ஃபைல்குள்ள என்ன இருக்கும்?
பீப்பர்லாம் இருக்கும்.
என்னது பீப்பரா?
ஆ ஆ ஆ ஆ ஆ, அது வச்சிருப்பான்ல, வச்சுட்டு ரோடை கிராஸ் பண்ணுவேன்.
யோ, பீப்பர்லாம் ஏதியா ஃபைலுக்குள்ளார? பேப்பர் தாயா இருக்கும். ஆமா. என்னது ரோடு?
ரோடை கிராஸ் பண்ணுவேன். ஆமா.
அப்பா, இந்த ஒரு வார்த்தையாவது இந்த மனுஷன் தெளிவா சொன்னாரு அப்பா.
அப்ப லாரிக்காரன் வருவான் பாரு.
ஆமா, ரோடு கிராஸ் பண்ணா லாரிக்காரர் வருவாங்க.
அட கையில கசுமால கம்மலாட்டி அவனே இவனை வந்தவனே போனவனே வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டாடா அப்படி திட்டுவேன்.
யாரு?
இந்த படிச்சவன.
படிச்சவன?
ஆமா,
நல்லா இருக்குது கதை. ஆ சரி.
படிச்சவனை திட்டுவேன்.
ஆஹா,
அவன் திட்ட வாங்கிட்டு போயிடுவான்.
திட்ட வாங்கி அவன் போயிடுவான்.
அவன் ஆளை குடிச்சவன் நானு நாங்க இப்படி தள்ளாடிக்கலாம் வருவான்.
ஆ, குடிச்சவன் நீ? ஆ,
அவன் லாரி டிரைவர் 10 அடிக்கு முன்னாடி பிரேக் போட்டுருவான்.
பிரேக் போட்டுருவானா?
ஆமா, கிளீனர் கேட்பானே, ஏன்னா பிரேக் போட்டேன்னு.
எதுக்கு? ஆ,
அங்க பாரு, நம்ம அண்ணன் ஜோதியில ஐக்கியமாயிட்டு வர்றாரு, அவரை பிடிச்சி அப்படியே ஓரமா விட்டு வா, அப்புறமேல எத்து போலாம் சொல்லி. அங்க பார்த்தா படிச்சவனோட குடிச்சவனுக்கு தான் மரியாதை அதிகம்.
யோ, படிச்சவன குடிச்சவனுக்கு எதுக்கு மரியாதை தராங்க தெரியுமா?
எதுக்கு?
நான் சொல்றேன், கவனமா கேளு.
ஆ ஆ, ஆமா,
நீ லாரியில வருவ, நீ பாட்டு தண்ணி ஆச்சு இப்படி அப்படி இப்படி அப்படி அப்படி இப்படி அல மோதி வருவ
இது தண்ணி நான் அடிச்சேன்னா நீ அடிச்சு.
இல்லையா?
ஆ,
ஒரு சாம்பிள்.
ஓ சாம்பிள், சாம்பிளே எப்படின்னா போட்டா எப்படி இருக்கு?
ஆமா.
ஆ சரி
யோ, அதெல்லாம் உள்ள வச்சுக்கலாயா? நாலு பேர் மத்தியில அதெல்லாம் சொல்லக்கூடாது, சத்தானா?
சரி. ஆ
நீ அப்படி இப்படி ஆடி வருவ, அவன வேகமா வண்டி ஓட்டிட்டு வருவான்.
ஆ ஆ, ஆமா,
சடனா பிரேக் பண்ணும் போது நீ அவன்கிட்ட டயர் கீழே இருப்பேன்.
ஓஹோ, டயரு கீழே இருப்பேன்.
ஆமா.
ஆமா, அதான் 10 ஆ ஆ ஆ ஆ
அவன் என்ன பண்ணுவான், அப்படியே உன்னை மேல ஏத்திடுவான். ஏத்திட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிடும். அப்புறம் அவன் ஜெயிலுக்கு போயிடுவான்.
ஓஹோ.
ஜெயிலுக்கு போயிட்டு 1 2 3 4 5 6
ஆ 7 8 9 10 11 12 என்னத்தா?
அப்படின்னு வேண்டுவான். தம்பிய.
ஓ, கம்பி அவன்.
அந்த கம்பியை என்றதுக்கு பயந்துட்டுதான் குடிக்கார உனக்கு அவர் மரியாதை குத்தாரியா, மரியாதை குத்தாரு.
ஆ ஆ ஓஹோ, அப்ப எனக்கு மரியாதை கொடுக்கலையா?
உனக்கு மரியாதை கொடுக்கல.
அவன் பயந்துகிட்ட மரியாதை கொடுத்தானே?
உயிருக்கு, உன் உயிருக்கு பயந்துக்குன்னு.
ஓஹோ, இப்பதான் தெரியுது ஏன்டா 10 அடிக்கு முன்னாடி நிறுத்துறானே.
ஆமா. இப்ப புரிஞ்சுக்குதா?
ஆ ஏய், நீ அப்படி சொல்றிய?
சேத்தா சொல்ல அத்தை வச்சு எல்லாம்.
இந்த ரோட்ல போதே கப்பூலு கப்பூலு ரோட்ல போதில கப்பூலு.
என்னதா? யோ, ஊர்க்காரங்க ஜனங்க எல்லாம் உட்காந்துக்கிறாங்கய்யா.
ஆ ஆ
ரோட்ல எங்கயா கப்பல் போவோம்?
ரோட்ல ஆ
யோ, அது கடல்ல கடல், அதுல அழகா அப்படி இப்படி அப்படி அலை மோதிக்கிட்டே போவோம்டா.
கடல். என்னது அது அழிவு கட்டவல கப்பல ரோட்ல போகுது, ரோட்ல.
கப்பலையா? ஐயோ, இந்த மனுஷன் ரெண்டாம் கட்டா வந்தாலும் வந்தாரு.
ஆ
நான் சொல்றது அவருக்கு புரிய மாட்டேங்குதே, அவர் சொல்றது எனக்கு புரிய மாட்டேங்குதே.
அத
நான் எங்க போய் சொல்லுவேனோ அம்மா சாமி.
அத கண்டுபிடிச்சவன் யார் தெரியுமா?
யாரு?
என்ன மாதிரி குடிக்கார.
ஐயோ, அதுவும் உன்ன மாதிரி ஒரு குடிக்கார தானா?
ஆ
நீ இப்ப என்ன சொன்னாலும் நான் கேட்கிற நிலைமையில இருக்கிறேன்.
ஆ அத தண்ணியில போகுதுல பிள்ளைன்னு.
தண்ணியில போதா பிளைனா?
ஆமா.
யோ, தண்ணியில எங்கயா போவோம் பிளைனு?
ஆ ஆ
அத ஆகாயம் தெரியுது பாரு, ஆகாயம்.
ஆ.
அதுல.